ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம முந்திரி தோப்பு தான் எக்ஸ்ப்ளோர் பண்ண வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா அது ஏக்கர் கணக்கில் வந்து பார்த்திங்கன்னா முந்திரி தோப்புலாம் இருக்குது. நம்ம வந்து இந்த முந்திரி எப்படி எடுத்து எப்படி அதை தனித்தனியாக பிரித்து அந்த விதையை தனித்தனியாக பிரித்து எடுக்கலாம் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் ஒரே முந்திரி தோப்பு தான், ஃபுல்லாகவே ஏக்கர் கணக்கில் வச்சுருக்காங்க. இங்கே தோப்பு விவசாயம் பண்ணுறாங்க. நாங்கள் வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா பண்ருட்டியில் இருக்கோம். இப்போ நாங்கள் பண்ருட்டியில் வந்து பார்த்திங்கன்னா முந்திரி ரொம்ப ஃபேமஸ்ஸு. அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முந்திரிலாம் எப்படி உங்களுக்கு மிஷினில் போட்டு எடுத்து அதை பண்ணுறாங்க தான் பார்க்க போகிறோம். சில வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வீட்லேயே பண்ணுவாங்க, சுற்றி இது பண்ணுவாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஃபேக்ட்ரியிலே போய் பார்க்க போகிறோம். சின்ன சின்ன ஃபேக்ட்ரி தான் இது. இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் முந்திரி துள்ளா முந்திரி இருக்குது. இதை வந்து பார்த்திங்கன்னா மிஷினில் போட்டு உடைப்பாங்க. அந்த மிஷின் வந்து பார்த்திங்கன்னா அதை காட்டுறோம் பாருங்கள். இந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேப் ஹோல்ஸ் இருக்கும். அந்த ஹோல்ஸில் இந்த மாதிரி முந்திரியை போட்டு கீழே பஞ்ச் பண்ணிங்கன்னா அது ரெண்டாக உடச்சிக்கும். பார்த்தீங்களா எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இது பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு முந்திரியாக உங்களுக்கு உடஞ்சி வந்துடும் ஃபுல்லாகவே. அந்த தோல் மட்டும் உடஞ்சி முந்திரி முழு முந்திரி வந்துடும். பாருங்கள், இந்த அக்கா வந்து பார்த்திங்கன்னா அவர் கரெக்டாக நின்று வேலை பார்த்துட்டே இருக்காங்க. முந்திரி உடச்சி உடச்சி. இப்போ பாருங்க, நான் முந்திரியை காமிக்கிறேன். அந்த இதுவெல்லாம் உடச்சதை இவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த ஊசியை வச்சு அந்த முந்திரியை அந்த பிளா இதுலேருந்து எடுப்பாங்க. அந்த ஓட்லேருந்து எடுத்து இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் முந்திரி பார்த்தீங்களா. இதை தான் வந்து க்ளீன் பண்ணி பேக்கெட் பண்ணி உங்களுக்கு நம்மளுக்கு சேலுக்கு வருது. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த பால் ஒட்டுன்றதுக்காக க்ளவுஸ் போட்டிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.